நீங்க வேணா யோசித்து பாருங்களேன், உங்க ஜாதகத்துல செவ்வாய் எந்த இடத்தில் இருக்கிறதோ, உதாரணமாக உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு எழுத வேண்டும், பேச வேண்டும் என்றெல்லாம் ஒரு பொதுமக்கள் தொடர்பை நோக்கியே உங்கள் வாழ்க்கையிலே அதிலே ஒரு வேகம் இருக்கும். அதே போல ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் இருந்தால் உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு சற்று கவனம் செலுத்த வேண்டும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும், விளையாட்டிலே நாட்டம் வேண்டும் என்றும் கட்டிடத்துறை சார்ந்து படிக்க வேண்டும் என்றெல்லாம் பூமியின் மீதும் ஒரு நாட்டம் வந்துவிடும். அதிலே ஒரு வேகமும் இருக்கும். எங்கே செவ்வாய் இருக்கிறதோ, ஆறிலே செவ்வாய் இருந்து விட்டால் எதிரியை கையாள்வதிலோ கடன் வம்பு வழக்கு என்றாலோ அதிலும் ஒரு வேகம் இருக்கும். எனினும் எந்த ஆண்டும் இல்லாத வகையிலே இந்த ஆண்டு செவ்வாய் சுஷுப்தி என்று சொல்லக்கூடிய நிலையிலே கடகத்திலே இருக்கிறார். மீண்டும் மிதுனத்துக்கு வரப்போகிறார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.